அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய அறிவிப்பு: 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப அரசு அறிவிப்பு வெளியீடு. தமிழகத்தில் காலியாக உள்ள 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு புதிய அறிவிப்பை தற்போது தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. சம்பளம் மாதம் ரூபாய் 11,100 முதல் 35,100 வரை. பதவி உயர்வு: 10 ஆண்டுகளுக்கு பின்பு கிராம நிர்வாக அதிகாரியாக பதவி உயர்வு வழங்கப்படும். கிராம உதவியாளர் பணியிடங்கள்: கிராம உதவியாளராக பணியாற்றுபவர்களுக்கு 10 ஆண்டுகளில் கிராம நிர்வாக அதிகாரியாக பதவி உயர்வு கிடைக்கும். வயது வரம்பு: குறைந்தபட்சம் பொது பிரிவினர் 21 டு 32 வயது. பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு 21 டு 37க்குள் இருத்தல் வேண்டும். தேர்வு செய்யும் முறை: எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவர். விண்ணப்பிக்கும் முறை: ww.tn.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பின்படி விண்ணப்பிக்க வேண்டும். இன்றைய முக்கிய செய்தி, கிராம உதவியாளர் பணியிடங்கள். இதற்கான கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா, மினிமம் 10th pass பண்ணியிருந்தால் போதுமானது. ஸோ அனைவருக்கும் இது ஒரு அரிய வாய்ப்பு. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.